ஹாய் கைஸ், நம்மளோட கிளாஸில் இருக்கிற ஒரு job site data collection job நிறைய வருதுன்னு நான் போட்டிருந்தேன். ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜொப் ஒன்று இருக்குது. இந்த ஜொப்பில் வந்து ஒரு டொக்யூமெண்ட் ஒன்று உங்களுக்கு தருவாங்க. இந்த டொக்யூமெண்ட் வந்து என்ன லாங்குவேஜ் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம ரஷ்யன் வெப்சைட்டே ஒர்க் பண்ணுறோம். ஸோ அப்போ வந்து நீங்கள் எந்த லாங்குவேஜ்னு வந்தாலும் பிரச்சனை இல்லை. நாங்கள் ஸ்மார்ட் ஒர்க் தானே பண்ணுறோம். எங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஆன்லைனில் நிறைய டூல்ஸுகள் நிறையவே இருக்குது மணி மேக்கிங்கில். அதில் எவ்வளோக்கு ஸ்மார்ட் லெவலான தோட்டை நீங்கள் இன்க்ளூட் பண்ணுறீங்களோ நீங்கள் இன்னுமே ஒரு எக்ஸ்பர்ட் லெவலுக்கு வரலாம். ஓகே, இங்கே ஒரு டொக்யூமெண்ட் ஒன்று தராங்க. இது லைவ் ஜாப் தானே. ஸோ இந்த டொக்யூமெண்ட்டில் வந்து நாலு அஞ்சு டிஃபெக்ட் சொல்கிறாங்க. அது என்ன டிஃபெக்ட்னு பாருங்கள். முதலாவது இது வந்து ரோ கொலம்ஸ்னு சொல்லி இது பண்ணிருக்கு இந்த டாக்குமெண்ட். அதில் வந்து minimum three columns five rows இருக்கும்னு சொன்னால் உங்களுக்கு முதலாவது ஆப்ஷனை செலக்ட் பண்ணுவோம். ஜஸ்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறது. அதே மாதிரி செல்ஸ் வந்து மேர்ச் ஆகியிருந்தா பாருங்கள், செல்ஸ்ன்னு சொல்லி இதை தான் சொல்லுவோம். இதெல்லாம் செல்ஸ் தான். ஸோ இது வந்து மேர்ச் மேர்ச்னு சொன்னால் இணை இணை இணைஞ்சிருக்குது. மேர்ஜ் ஆகியிருந்தால் அதை வந்து நாங்கள் மேர்ஜ் செல்னு சொல்லுவோம். அதே மாதிரி இதில் வந்து சிக்ஸ்டி ப்ளஸ்ஸுக்கு மேலே செல்ஸ் இருந்தால் நீங்கள் அதை செலக்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து நீங்கள் பாருங்கள், வேர்ட்டிக்கல் டெக்ஸ்ட், அதாவது டெக்ஸ்ட் வந்து வேர்ட்டிக்கலாக இது இல்லாமல் வேர்ட்டிக்கலாக இருந்தால் நீங்கள் வேர்ட்டிக்கல் டெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுப்பீங்க. இது எதுவுமே இல்லைன்னா நோன் கொடுப்பீங்க. ஸோ இது ஃபுல் வீடியோ வந்து நம்ம இந்த கிளாஸ் கைடன்ஸில் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நாம் இது வந்து ஒரு ஐடியா ஒன்று தான் நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த அதே மாதிரி இதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் நினைக்கக்கூடாது இந்த ஜொப் எடுத்ததுமே உங்களை இது பண்ணுவாங்கன்னு சொல்லி இல்லை, உங்களுக்கு ஏ டு செட் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் தருவாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இது பண்ணுறோம். நாங்கள் என்ன உங்களுக்கு கிளாஸில் செய்கிறோம்னா இதெல்லாம் வந்து நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இது பண்ணாமல் நாங்கள் ஈஸியாக வந்து கிளாஸில் உங்களுக்கு இப்படி தான் இப்படி தான் சொல்லும்போது உங்களுக்கு வந்து இது இன்னுமே ஈஸி மாதிரி படும். ஆனால் சில இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும், இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பக்கத்துக்கு வரும். அப்படி இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா? ஓகே ரைட், பாருங்கள். ஸோ இங்கே இருக்குது. ஸோ இதை நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஸோ அந்த வகையில் பார்த்தா இது முதலாவது வந்து ஒன் டூ, இது இதுதான் குளமா, இது குளம், இது ரோ. ஸோ இது வந்து த்ரீ குளம் இருக்குது இவங்களோட இதுபடி. ஸோ ஃபைவ் ப்ளஸுக்கு மேலே ரோ இருக்குது. ஸோ இது வந்து நான் ஃபெஸ்ட் ஆப்ஷனை நான் செலக்ட் பண்ணுறேன். பாருங்கள், ஃபெஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு இதில் வந்து நெக்ஸ்ட் கொடுக்குறேன். இங்கே வந்து பாருங்கள் கரெக்ட். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா ஜொப் முடிஞ்சதுமே இது கரெக்டாக ரோங்காங்கிறதையும் உங்களுக்கு சொல்லுவாங்க. அப்போ கரெக்டாக ரோங்காங்கிறத உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னுமே அது வந்து என்ன அவடத்தையே கரெக்ஷன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இது குவாலிஃபிகேஷன் தான். இந்த ஜொப்ஸ் எல்லாம் நீங்கள் செய்கிறதுக்கு டேட்டா கலெக்ஷன் டைப் ஆஃப் ஜொப்ஸில் குவாலிஃபிகேஷன் கட்டாயம் கம்ப்ளீட் பண்ணுங்க. எல்லாருக்குமே கொடுத்தா அது எல்லாரும் அவங்களோட இஷ்டத்துக்கு செய்தால் வரும், அதில் ஒரு இது ஒன்று இருக்காது. அதை விளையும் கொள்ளுங்க. அதே மாதிரி இதில் ஒர்க் பண்ணிட்டு பாருங்கள். டெய்லி வந்து fifty nine dollar fifty dollar நான் அது ஒரு ப்ரூஃப் போட்டேன். இப்போ இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்க இப்போ பாருங்கள், நான் டைமை காட்டுறேன். ஸோ இந்த டைம் ஸ்டார்ட் பண்ணதுலேயே பாருங்கள் பாருங்கள் டைமை பாருங்களா.
இந்த டைமு பதினொன்று ஒன்பது காலையில், ஸோ மண்டே. ஸோ இப்போவே வந்து பாருங்கள், முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஜாப் மட்டும் செய்துட்டு ஐம்பத்தி ஒம்பது டாலரில் ஏர்ன் பண்ணிட்டாங்க. வீக்லி ஏர்னிங் பாருங்கள், அவங்களுக்கு சண்டே தான் ஸ்டார்ட் ஆகும், இருநூற்றி நாற்பத்தாறு டாலர். அப்போ டேட்டா கலெக்ஷனில் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்து ஒர்க் பண்ணுறனாலும் இங்கே உங்களுக்கு ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் இருக்கிற பெரிய ஒரு பெனிஃபிட், நம்ம எல்லா வெப்சைட் பத்து வெப்சைட் படிக்கிற மாதிரி எல்லா வெப்சைட்டையும் ஸ்டாப் பண்ணிட்டு இதை மட்டும்தான் பிள்ளைகளுக்கு செய்ய சொல்லியிருக்கிறோம். ஸோ அப்போ வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இதில் டெடிக்கேஷனாக இருந்து பண்ணுறீங்களோ இது பண்ணலாம். ஸோ அதே மாதிரி இதை நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ப்ரூஃப்ஸை நாங்கள் டெலிகிராமில் ஷேர் பண்ணுறோம், செக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி இன்ஸ் டிக்டாக்ல அதே மாதிரி நீங்கள் இன்ஸ்டாகிராம் பயோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த லிங்க் ஒன்று இருக்கும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா Telegram channel access, WhatsApp contact இருக்கும். அதே மாதிரி டிக்டாக் பயோலையும் அந்த லிங்க் இருக்குது. இந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டீங்கன்னு ஒரு சொன்னால் இதில் எல்லா சோஷியல் மீடியா லிங்க்ஸுமே மேலே ஷோ ஆகிரும். இது Telegram channel access, WhatsApp group access, அதே மாதிரி ஆன்லைன் எங்களோட கோர்சஸ் ஸ்ரீலங்காலாம் ஃபாரின் உள்ளாக்கள் பை பண்ணக்கூடிய அதே மாதிரி வாட்ஸ்அப் கண்டெக்ட்டும் இருக்குது, கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க எல்லா சோஷியல் மீடியா லிங்க்ஸையும். யூடியூபையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு ஷேர் பண்ணுறோம். அதே மாதிரி இதில் பிளேலிஸ்ட் இருக்கும் பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா A I tools, free online job earning, online money making, எமது பாடநெறியில் எவ்வாறான வேலைகள் காணப்படுங்கிற வீடியோஸ் எல்லாமே செக் பண்ணி கொள்ளுங்க. ஓகே ரைட், நம்ம இதை கண்டினியூ பண்ணுவோம். ஸோ இது ஓகே ரைட் டன். நெக்ஸ்ட் இதுக்கு நிறைய டூல்ஸ் இருக்குது, அந்த டூல்ஸையும் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா எஸ் த்ரீ கொலம், ஸோ இதே கன்செப்ட்லாம் வருது. ஸோ நான் அதே கிளிக் பண்ணிடுவோம். கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தோம்னா இது கரெக்டாக ரோங்கானு வரும். எஸ் கரெக்ட், ரோங்குனாலும் என்னென்னு சொல்லுவாங்க, நம்ம படிக்கிறது தானே. ஸோ இதையும் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் இதையும் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே செலக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி நீங்கள் மவுஸ் யூஸ் பண்ணாமல் கீபோர்ட்டே யூஸ் பண்ணலாம், ஒன் டூ த்ரீங்கிற அந்த ஆர்டர் படி. ஸோ இதுவும் வந்து அதே கன்செப்டில் தான் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம இதே ஆப்ஷனை கொடுத்துருவோம். ஓகே ரைட், நெக்ஸ்ட் வந்து இது வந்து merge merge மீன் பாருங்கள், இங்கே பாருங்களா, இது இது ஒவ்வொரு ரோவும் வருது தானே. இந்த ரோ எல்லாத்தையும் merge பண்ணி தான் இங்கே இங்கே இது பண்ணியிருக்கிறாங்க, merge சொல்லுவாங்க. ஓகே, ப்ரொனவுன்சியேஷன்லாம் நீங்கள் இது பண்ணிக்கொள்ளுங்க, என்னங்கிறீங்கன்னா சரி. ஸோ இது வந்து பாருங்கள், ரெண்டு குளம் இருக்குது, அது ரெண்டையும் merge பண்ணி ஒரு தனி குளமாக தந்திருக்காங்க. இதை நீங்கள் சும்மா பார்த்தாலே விளங்கும். அப்போ இது வந்து merge செல்ன்ற ஒரு சொல்லி ஆப்ஷனை நம்ம இதில் செலக்ட் பண்ணுவோம். இது லைவ் ஒர்க் தானே, உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி வந்து நீங்கள் அன்லிமிட்டடாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கலாம், நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி. சிலது வந்து மொபைலுக்கு ஒர்க் ஆகுது, சிலது ஒர்க் ஆகுமா. ஓகே, இது வந்து இது ஓகே, இதுவும் merge செல். எங்கே merge, இங்கே பாருங்கள் merge ஆகுது, எங்கே merge ஆகுது, இங்கே merge ஆகுது பார்த்தீங்களா. ஓகே, இது இது இவ்வளோ குழம்பையும் சேர்த்து இது வந்து merge ஆகுது இங்கே. ஓகே, கரெக்டாக ரோங்கானு சொல்லுவாங்க. ஸோ இங்கேயும் merge ஆகுது. நம்ம இது பண்ண தேவையில்லை, நம்ம ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு சார் நான் படிப்போம் அப்படி தான், ஒன் டைம் தான் நம்ம படிப்போம். பட் அது வந்து காலம்புறம் அவங்களுக்கு வந்து நுழைஜாவே இருக்கும். இதில் வந்து சிக்ஸ்டி ப்ளஸுக்கு மேலே இது இருக்குது, செல்ஸ் இருக்குது. செல்ஸ்ன்னு ஒரு சொன்னால் இப்படி இப்படி வாரது. பட் இதில் நீங்கள் நினைக்கக்கூடாது பாக்ஸ் போடலைன்னு சொல்லி, பாக்ஸ் போடலைன்னா இதைத்தான் நம்ம படிக்க போகிறோம், இதைத்தான் நம்ம படிக்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து சிக்ஸ்டி ப்ளஸ் செல்ஸ் இருக்குமா. ஸோ அதனால் இதை சிக்ஸ்டி ப்ளஸ் செல்ஸ்னு ஒரு சொல்லி கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, right, next. So இதுலேயும் வந்து சிக்ஸ்டி ப்ளஸ் செல்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து இதே ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, next. So ஒவ்வொரு கன்செப்டும் வரக்கலாம், ஒவ்வொரு இது பண்ணுவேன். இதான் வேர்ட்டிக்கல். வேர்ட்டிக்கல் டெக்ஸ்ட்னா இங்கே பாருங்கள், இங்கேருந்து இங்கே பாருங்க, இங்கிலீஷ் மட்டும்தான் வரும்னு இல்லை, எல்லா லாங்குவேஜும் வரும். அதை நீங்கள் இது பண்ணால் சரி. லாங்குவேஜ் ரீட் பண்ண இல்லாட்டியும் நமக்கு அந்த ஸ்மார்ட் திங்கிங் இருந்துச்சுன்னு சொன்னால் சரி. ஓகே, ரைட். இதில் பாருங்கள், எஸ். பட் இதில் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது, நான் சொல்கிறேன் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம இந்த டாக்குமெண்ட்டை பார்த்தோம். இந்த டாக்குமெண்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து சிக்ஸ்டி ப்ளஸ் செல்ஸ் இருக்குது. அதோடு சேர்த்து பாருங்கள் த்ரீ கொலம், இப்படி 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 த்ரீ கொலம், அதே மாதிரி ஃபைவ் ரோஸ் இருக்குது. அப்போ அதையும் நம்ம இங்கே செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரே டைமில் ரெண்டு விஷயத்தையும் செலக்ட் பண்ணணும். ஓகே, இதுவும் நாம் படிப்போம். எல்லாமே இந்த நீங்கள் படிக்கிற இதில் தான் இருக்குது. அதே மாதிரி இதுலேயும் பாருங்கள், த்ரீ கொலம் இது இருக்குது, three column sixty cells. Okay, right. Next வந்து இதில் பாருங்க, இவங்க சொல்கிற டிஃபெக்டில் எதுவுமே த்ரீ கொலம்ஸும் இல்லை, த்ரீ கொலம்ஸில் டூ கொலம் தான் இருக்குது. மேர்ஜ் செல்ஸும் இல்லை, இல்லை. ஸோ சிக்ஸ்டி ப்ளஸ் செல்ஸும் இல்லை, இல்லை. ரைட், வேர்ட்டிக்கல் டெக்ஸ்ட்டும் இல்லை, இல்லை. ஸோ அதனால் நம்ம நொன் கொடுப்போம். இந்த எதுக்குள்ளேயுமே வராததை வந்து நம்ம நொன் கொடுப்போம். இவ்வளவு தான் கன்செப்ட். இதை வச்சுட்டு இதுவும் அப்படி ஒரு ஆப்ஷன் தான். ஸோ இது வந்து நீங்கள் ஜஸ்ட்டை வந்து மவுஸை மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணுறது தான். ஸோ வெரி ஈஸியான ஜாப்பாக தான் இருக்கும். டேட்டா கலெக்ஷன் ஜாப்ஸ்னாலே நாங்கள் பொதுவாக அப்படி தான் இது பண்ணுவோம். ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட டெடிக்கேஷன் உங்களோட மூவ்மெண்ட் இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஏர்னிங்ஸ் கிடைக்குமா. இங்கே இவங்க ஐம்பத்தி ஒம்பது டாலர் அறுபது டாலராக ஒரு நாளைக்கு ஏர்ன் பண்ணுறாங்கன்னா, நான் இப்போ ஈவினிங் நீங்கள் இதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நூறு டாலருக்கு மேலே போய் தரும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரா இவங்க சும்மா இருந்துட்டு ஏர்ன் பண்ணது இல்லை. இது இது இவங்களும் நல்லா ஒர்க் பண்ணிவிட்டு இது பண்ணிவிட்டு ஏர்ன் பண்ணுறாங்க. அதை நீங்கள் சரி அவ்வளோ கொண்டீங்கன்னா சரி. அதை விட்டுட்டு இந்த ஒரு ச விளையாட்டு மாதிரி வந்து இருக்கிறது இதெல்லாம் த இங்கே சரி வராது. நீங்கள் எத்தனை லட்சம் பேர் ஜாயின் பண்ணாலும் இங்கே அவங்க உங்களுக்கு ஜாப்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இப்போ இவங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் வேர்ல்டு வைடாக எத்தனை லட்சம் பேர் இருந்தாலும் சரி, அவங்க ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அதில் நீங்கள் டெடிக்கேஷன், அப்போ நீங்கள் ஒரு ஆளுக்கு ஒர்க் கொடுக்குறனாலும் உங்களுக்கு அவங்க இது பண்ணணுமே. இப்போ நீங்கள் எத்தனை சரியான ஆளுக்கு தானே நீங்கள் கொடுப்பீங்க. இப்போ ஒர்க்கை வந்து நீங்கள் சரியான ஆளுக்கு தான் கொடுப்பீங்க, பிள்ளையான ஆளுக்கு கொடுப்பீங்களா? இல்லை. அப்போ அவங்கள்ட்ட இருந்து சரியா நீங்கள் என்ன மணி பே பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. இப்படி எக்கச்சக்கமான ஏர்னிங் சைட்ஸ் இருக்குது, நீங்கள் அதை ட்ரை பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி கிளாஸ் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறாங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கொள்ளுங்க. சோஷியல் மீடியாஸையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்கள் ஷேர் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து கண்டக்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இருக்குது, அதையும் கண்டக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. வாட்ஸ்அப் கண்டக்ட். அதே மாதிரி நீங்கள் யூடியூப்பை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதில் லென்த் வீடியோஸ் நிறைய போடுவோம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு, அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, thank you.